புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 60 தொடக்கம் 69. அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்தில் இருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார். சிந்தனை. இந்த வாரம் முழுவதும் வாசித்த வாழ்வு தரும் உணவு என்ற இயேசுவின் போதனையில் இறுதி பகுதியாக இன்றைய நற்செய்தி வாசகம் வருகின்றது. வாழ்வு தரும் உணவு பற்றிய இந்த போதனை தொடக்கத்தில் பொதுவான படிப்பினைகளையும் அதனை ஏற்றுக்கொள்வது இலகுவாகவும் இருக்கிறது. ஆனால் அதன் கடைசி பகுதி ஆழமான பொருள் பொதிந்தவையாகவும் சவாலாகவும் ஏற்றுக்கொள்ள கடினமானதாகவும் அமைந்துள்ளது.
இன்றைய நற்செய்தி வாசகம் தொடங்குவதற்கு முன்னுள்ள வசனத்தில், எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்று இயேசு கூறுகின்றார். இதனை கேட்ட பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசுவின் இந்த போதனையை கேட்ட மக்கள் தேவநற்கருணை பற்றி மூன்று வகையான மனநிலைகளோடு இருக்கின்றார்கள். ஒரு வகையினர் நற்கருணை மட்டில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். இரண்டாவது வகையினர் அலட்சிய மனப்பான்மை கொண்டவர்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்ற இயேசுவை விட்டு விலகிச் செல்லுகின்ற மக்கள் மூன்றாம் வகையினர். இவர்கள் அறவே நம்பிக்கை இல்லாதவர்கள். இவர்கள் சொல்கின்ற காரணம், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், யார் இதை ஏற்றுக்கொள்வர் என்பதாகும். நற்கருணை பற்றிய இயேசுவின் போதனை கடினமானது என்பது உண்மைதான். ஆயினும் கடினமாயிருப்பதனாலே அது கூடாதது என்று அர்த்தமல்ல. இது கடினமானது எந்த வகையில் என்றால், தேவநற்கருணையை நம்புவதற்கு ஒருவர் கடவுள் அருளுகின்ற உள்ளார்ந்த இறை வெளிப்பாட்டை அல்லது நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை விட்டு விலகிச் சென்றவர்கள் இயேசுவின் போதனையை கேட்டார்கள். ஆனால் அவர்களின் உள்ளங்கள் நம்பிக்கை என்ற கொடையை பெற்றுக்கொள்ள திறந்திருக்கவில்லை. அவர்கள் வெறுமனே அறிவு சார்ந்த மட்டத்திலேயே நிற்கின்றார்களே ஒழிய, இறைமகனின் சதை இரத்தம் என்ற உண்மைகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆகவே யார் இதை ஏற்றுக்கொள்வர்? ஆக இயேசு உள்ளத்திலே பேசுவதை கேட்பவர்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்வர். அப்ப ரச வடிவில் தோன்றும் இயேசுவை உண்ணும் போது அது இயேசுதான் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா? வாழ்வு தரும் உணவு என்ற இயேசுவின் போதனை உங்களுக்கு விளங்குகின்றதா? இயேசுவின் கடினமான இந்த போதனையை எந்த அளவுக்கு நாங்கள் விளங்கிக் கொள்ளுகின்றோம் என்று இன்று சிந்திப்போம். இயேசுவின் இந்த போதனைகள் வாழ்வை மாற்றி அமைக்கின்றன, வாழ்வை வழங்குகின்றன. இவை எமது வாழ்வில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை இன்று சிந்தித்து கண்டுகொள்வோம். செபம். ஆண்டவரே, எமது கண்களை திறந்து எமது உள்ளத்தில் பேசும். அப்போது உமது வாழ்வை நாங்கள் பெற்றிடுவோம். ஆமென்.